நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது இறைநிலையும் நாமும் என்ற சேனலைக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான மச்சமுனி சித்தரை பற்றி பார்ப்போம். நாம் நேசித்து வணங்கத்தக்க சித்தர்கள் பதினெட்டு பேர். அவரில் அவர்களில் ஒருவர்தான் மச்சமுனி சித்தராகும். ஒரு சமயம் கடற்கரை ஓரத்தில் சிவபெருமான் தனது மனைவி உமையாளுக்கு தாரக மந்திரத்தை உபதேசித்து கொண்டிருந்தார். அப்படி உபதேசம் கொண்டிருக்கையில் உமையாளுக்கு தூக்கம் வந்தது. அதே நேரம் கடலில் இருந்த ஒரு பெரிய மீன் வயிற்றில் இருந்த கருவானது சிவபெருமான் உபதேச மந்திரத்தை தன் உள்ளே பதிவாக்கி கொண்டது. இதை அறிந்த சிவபெருமான் அம்மீன் வெளியே வந்ததும் அது ஈன்ற அவ் அவ் மீன்குட்டியை மச்சமுனி என்றும் மச்சேந்திரநாதர் என்றும் அழைத்தார். பிறகு கடலிலிருந்து வந்த அம்மீன் மனித உருவில் உருப்பெற்றது. பிறக்கும்போதே சிவபெருமானின் உபதேசத்தோடு பிறந்ததால் தவயோகமும் ஞானமும் அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்றார். இவர் உலக ஆசைகளை துறந்தவராக வாழ்ந்தார். மச்சமுனி அவர்கள் பல சொத்துக்கள் செல்வந்தர்களால் இவருக்கு எழுதி வழங்கப்பட்டன. அதை அவர் ஏழைகளுக்கு தானமாக வழங்கிவிட்டார். பின்னர் சுத்தமா தேகம் பெற்று தவயோகியாக பற்றற்று வாழ்ந்தார். ஊர் ஊராக சஞ்சாரம் மேற்கொண்டு வடக்கு பொய்கநல்லூர் என்ற கிராமத்திற்கு சென்றார். அங்கு உணவு வேண்டி ஒரு வீட்டின் முன்பு நின்றார். இவருக்கு உணவு அளித்த அப்பெண் மிகவும் முகவாட்டத்துடன் இருந்ததைக் கண்டு மச்சமுனி அவ்வருத்தத்திற்கான காரணத்தை அப்பெண்ணிடம் கேட்டார். அதற்கு அப்பெண் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று வேதனைப்பட்டார். இதை கேட்ட மச்சமுனி சித்தர் தான் வைத்திருந்த விபூதியினை கொடுத்து அதனை உண்ணும்படியும் உமக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி சென்றார். இதனை அறிந்த பக்கத்து வீட்டு பெண் அவ்விபூதியை சாப்பிட வேண்டாம், இவர் மந்திரவாதியாக கூட இருக்கலாம் என்று கூற அதனை கேட்ட பெண் அந்த விபூதியை எறிந்துவிட்டார். சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் அந்த ஊருக்கு வந்த மச்சமுனி ஏற்கனவே தான் விபூதி கொடுத்து சென்ற பெண்ணின் வீட்டுக்கு சென்று குழந்தை நலமாக உள்ளதா என்று விசாரித்தார். ஆனால் அப்பெண் நடந்தவற்றை கூறி சித்தரிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது. சித்தரும் நான் அளித்த அந்த விபூதியை கொட்டிய இடத்தை காண்பிக்குமாறும் கோரவே அப்பெண்ணும் குப்பை மேட்டை காண்பிக்கவே மச்சமுனி உடனே அவ்விடத்தை பார்த்து கோரக்கா எழுந்து வா என்று கூற அவ்விடத்திலிருந்து ஒரு பனி பனிரெண்டு வயது பாலகன் எழுந்து வந்தார். அவரே பிற்காலத்தில் பிரபலமான கோரக்கர் சித்தர் என்று பெயர் பெற்று திகழ்ந்தார். இவர் மச்சமுனி சித்தரின் சீடராக திகழ்ந்தார். பல இடங்களில் சென்று தவ வாழ்வு வாழ்ந்த மச்சமுனி இறுதியாக முருகனின் முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தில் ஜீவமுக்தி அடைந்ததாக கூறப்படுகின்றது. சித்தர்கள் யுகங்கள் பல கடந்தும் தமது தேகத்தை கல்ப தேகமாக மாற்றிக்கொண்டு இன்றும் நம்முடன் வாழ்கின்றார்கள். அப்படி வாழ்கின்றவர்களுள் மச்சமுனி சித்தரும் ஒருவர். நம் சித்தர்களின் ஜீவசமாதிகள் இருக்கின்ற சென்று நம் கர்மாவை போக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களை என்றும் பூஜிக்க வேண்டும். சித்தர்கள் சமாதியும் பெரும் கோயில்களும் தான் நமக்கு புகலிடம். அங்கே சென்று நாம் அன்றாடம் செய்கின்ற கர்மாக்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.